நடிகர் விஜயகாந்த் தமிழ் சினிமா நிறைய புரட்சிகரமான படங்களை கொடுத்தவர். படங்கள் எப்படி நாட்டுப்பற்று, மற்றவர்களுக்கு உதவுறது, தவறுகளை தைரியமாக கேட்கிறவர்னு எப்படி நடித்தாரோ நிஜத்துலையும் அப்படியே தான் வாழ்ந்தார். ஆரம்பத்தில் நடிக்கணுங்கிற ஆசையில் விஜயகாந்த் சென்னை வந்தப்போ அவரோட உயிர் நண்பர் இப்ராஹிம் உடன் வந்தார். கதாசிரியர் ஆகணுங்கிற ஆசை, ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. விஜயகாந்துக்கு பட வாய்ப்புகள் வந்துச்சு. விஜயகாந்த் படங்கள் நடிக்க தொடங்கின பின்னாடி அவரும் நடிக்கிற படங்களில் கதையை ராவுத்தரே தேர்ந்தெடுத்தார். அவருக்கு கதை பிடிக்கலைன்னா அவ்வளவுதான். விஜயகாந்த் கால் ஷீட் வேணும்னா ராவுத்தர்கிட்ட தான் சொல்லணும். அப்படி விஜயகாந்த் திரைப்பயணத்தில் நடித்த நடந்த விஷயம் குறித்து தயாரிப்பாளர் பேட்டி கொடுத்துருக்காரு. அண்மையில் ஒரு பேட்டியில் தயாரிப்பாளர் தானு பேசும்போது, விஜயகாந்தை வச்சு படம் எடுக்கணும்னு முடிவெடுத்த ராவுத்தரை போய் பார்த்து பேசணும். அதிக சம்பளம் சொன்னால் நான் ஓடிடுவேன்னு நினச்சி விஜயகாந்த் வாங்குறத விட மூணு மடங்கு அதிக சம்பளம் கேட்டார். நான் உடனே சம்மதம் சொன்னேன். எப்போ அட்வான்ஸ் கொடுக்கணும்னு கேட்டார். அவர் ஆடி போயிட்டாரு. முதல்ல கூலிக்காரன் படத்தை ரஜினியை வச்சு தான் எடுக்க ஆசைப்பட்டேன். அவர் தான் விஜயகாந்தை வச்சு எடுக்க சொன்னாருன்னு சொல்லியிருந்தார்.